நிரந்தர வாசம் செய்வாள். வீட்டில் மகாலட்சுமி குடியேற இதை மறக்க வேண்டாம். எந்த இல்லங்களில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்கிறதோ அந்த வீட்டில்தான் மனநிறைவோடு அன்னை மகாலட்சுமி குடியேறுவாள். ஏனெனில் நம்முடைய இல்லத்தில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருந்தால் செல்வ வளம் பெருகும். சில பேரது வீடுகளில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும். ஒரு சிலர் வீடுகளில் வறுமை தாண்டவமாடும். அன்னை மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்க வேண்டும் என்றால், செல்வ வளம் பெருக வேண்டும் என்றால் நாம் சில விஷயங்களை முறையாக கடைபிடிக்க வேண்டும். அதேபோல் எந்த இடத்தில் சுத்தம் இருக்கிறதோ அங்கு லட்சுமி வாசம் செய்வாள். தங்களுக்குள் சிறு மன வேறுபாடும் இல்லாமல் மகாலட்சுமியை வழிபடுகிறார்களோ, எங்கு ஆச்சாரம் குறையின்றி கடைபிடிக்கப்படுகிறதோ, அங்கு தர்மம் நன்கு அனுஷ்டிக்கப்படுகிறதோ, முன்னோர்களுக்கு முறையாக தர்ப்பணம் நடக்கின்றனவோ, எங்கு பாத்திரங்கள் பரப்பப்படாமலும் தானியங்கள் சிந்தாமலும் இருக்கிறதோ, எங்கு கோபூஜை வேதத்துடன் நடத்தப்படுகின்றதோ அங்குதான் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியேறுவாள். மேலும் விளக்கு எரியும் வீடு மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான வீடாக இருக்கும். ஆகையால் காலை மாலை நேரங்களில் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். அன்றாடம் துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி 3 முறை வலம் வர வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. ஆதலால் வெளிச்சம் நிறைந்த இல்லத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் படுக்கையை விட்டு கட்டாயம் எழுந்திருக்க வேண்டும். முதலில் சிரமமாக இருந்தாலும் பிறகு பழக்கமாகிவிடும். இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதால் உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் பெற முடியும். அந்த நேரத்தில் தேவர்களும் முன்னோர்களும் நம் இல்லத்தை நோக்கி வருகிறார்கள். அச்சமயம் விழித்திருந்து மனதால் அவர்களை வழிபட்டால் அவர்களை கௌரவித்து வரவேற்பதாக அர்த்தமாகும். அதனால் அவர்கள் சந்தோஷப்பட்டு நமக்கு நன்மை செய்வார்கள். அதிகாலை 5 மணிக்கு கொல்லைப்புற வாசலை திறந்து வைத்து அதன் பின்னரே தலைவாசலை திறக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் பசு, கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றையெல்லாம் பார்ப்பது மிகவும் நன்மை பயக்கும். மேலும் நல்ல தூய்மையான ஆடைகளை மட்டுமே உடுத்த வேண்டும். சிலர் கிழிந்த ஒட்டு போட்ட துணிகளை உடுத்துவார்கள். சிலர் துணிகளை உடுத்திக் கொண்டே தைப்பார்கள். அவ்வாறு செய்வது உத்தமம் அல்ல. வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் கட்டாயம் உட்காரக்கூடாது.
ஏனெனில் அவைகள் லட்சுமி கடாட்சம் நிறைந்தவை. இது போன்ற பொருட்கள் வீட்டில் இருந்தால் மற்றவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் விற்கக்கூடாது. நாம் பயன்படுத்தாட்டியே கூட நம் வீட்டில் வைத்து பராமரிக்கவும். இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்களுக்கு எடுத்துச் செல்ல அனுமதிக்க கூடாது. சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண் சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தமானவை. இல்லத்தில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் கருதப்படுகிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக தன்மை நிறைந்திருக்கும். இதனால் எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடியில் கிடைக்கும் தண்ணீர் உவர்த்தன்மை இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும். நம்முடைய இல்லத்தில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. இழவு என்று சொல்லக்கூடாது. எக்காரணம் கொண்டும் கல்லுப்பை தரையில் சிந்தக்கூடாது. அதேபோல அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தாமல் பார்த்து கையாள்வது நல்லது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. முக்கியமாக வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. மேலும் நம் இல்லத்தில் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்ரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிப்பது அவசியம். அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். மேலும் பசுக்களுக்கு அன்றாடம் ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும். ஏனெனில் பசுக்களிடம் குபேரன் குடிகொண்டிருக்கிறான். கோமாதா பூஜை குபேர பூஜை சமம். சங்கு, நெல்லிக்காய், பசுஞ்சாணம், கோச்சலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் இல்லத்தில் இருப்பது சுபம். சர்ச்சை செய்யாத, சண்டையிடாத பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி நிரந்தர வாசம் செய்வாள். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. கட்டாயம் அமங்கல சொற்கள் பேசவே கூடாது. எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவாள். வீட்டில் பெண்கள் எந்த குறையையும் எண்ணி கண்ணீர் விடக்கூடாது. எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எனவே உங்கள் இல்லத்தில் எப்போதும் பலவித ஊறுகாய்கள் குறைவின்றி இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் கொடுக்க வேண்டும். சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும் என்பது ஐதீகம். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசை நாளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். பெண்கள் தலைவிரி கோலத்துடன் காட்சியளிப்பது கூடாது. ஒருபோதும் நாம் வாழும் இல்லத்தில் இல்லை, மாட்டேன் என்று போன்ற அவச்சொல்லை எப்போதும் பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். நமது வீட்டிற்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேர துவங்கும். அதே சமயம் அனாவசியமாக செலவுகளும் குறையும். சாம்பிராணி உள்ளிட்ட நறுமண பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்க வேண்டும். செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். பணம், நாணயம் உள்ளிட்டவைகளை கண்ட கண்ட இடத்தில் வைக்கக்கூடாது. பெரியோர்களை தரிசிப்பதும் கோவிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் செல்வத்தை கொடுக்கும்.